பாண்டியன் ஸ்டோர் சீரியல் எபிசோடில் என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம செந்தில் வந்து பாண்டியனை வந்து ரொம்ப எதிர்த்து பேசுகிறாரு. எதிர்த்து பேசவுமே எல்லாரும் சொல்கிறாங்க, தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் பேசாமல் இரு செந்தில் அப்படிங்கவுமேனு உடனே பாண்டியன் சொல்கிறாரு, அதான் ஆஃபீஸர் பேச ஆரம்பிச்சிட்டார்ல, என்ன ஏதுன்னு ஃபுல்லாக சொல்லி முடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமேனு, நீங்கள் ஃபஸ்ட்டு நல்ல அப்பாவே கிடையாது, ஏன்னா நீங்கள் எங்களுக்காக நீங்கள் எதுவுமே செய்ய கிடையாது, செஞ்சேன் செஞ்சேன்னு மட்டும்தான் சொல்கிறீங்க, ஆனால் எதுவுமே இந்த நாள் வரைக்கும் எங்களுக்கு செய்ய கிடையாது, எங்களை வந்து கஷ்டம் மட்டும்தான் படுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் யார் நல்ல அப்பா இல்லை, நான் நல்ல அப்பா இல்லையா, நானே சொல்லுவேன் நான் தான் நல்ல அப்பா அப்படின்னு சொல்லிட்டு, அது நீங்களாக சொல்லிக்க வேண்டியதான், நீங்கள் யா நீங்கள் நல்ல அப்பாவே கிடையாது அப்படின்னு சொல்லி ரொம்ப இதாக பேசுகிறாங்க. எல்லாரும் சொல்லி முடிச்சுட்டு ரொம்ப இது பண்ணவுமேனு அரசு விஷயம் முதற்கொண்டு நீங்கள் வந்து நான் எந்த முடிவுமே எடுக்க கிடையாது, உங்கள் சுயநலத்துக்காக மட்டும்தான் எங்களை வந்து வற்புறுத்துனீங்களே தவிர எங்கள் சந்தோஷத்துக்காக நீங்கள் எதுவுமே செய்ய கிடையாது அப்படின்னு சொல்லி செந்தில் ரொம்ப பேசுகிறாங்க. ஒவ்வொரு பக்கமும் ஒவ்வொரு ஆளும் சரவணன் சொல்கிறாரு, தயவு செஞ்சு பேசாமல் இரு செந்தில், இப்போதைக்கு எதுவும் பேசாத, கோவத்தில் தயவு செஞ்சு வார்த்தையை விடாதன்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அதுக்கு வந்து நம்ம செந்தில் இருந்துக்கிட்டு, நீ தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் பேசாமல் இருனே, எல்லாம் சொல்லி முடிக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சொல்லி பேசி முடிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாரு. அப்புறம் நீங்கள் ரொம்ப இது பண்ணாமல் என்ன பண்ணிடுறாங்க, நம்ம பாண்டியன் வந்து கோவிச்சுட்டு போயிடுறாரு. போய் கோயிலில் உட்காந்துட்டு புலம்புறாரு, நான் நல்லா அப்பா இல்லையா, நான் நல்லா அப்பா இல்லையா, இவங்களை கஷ்டப்பட்டு வேணுங்கிறது வாங்கி கொடுத்து வளர்த்ததுக்கு என் நான் வந்து நல்லா அப்பாவாக கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்காரு. இங்கே வந்து எல்லாம் உட்காந்துருக்காங்க. உட்காந்துருக்கவுமேனு எல்லாம் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. உடனே மயில் இருந்துக்கிட்டு, அத்தை அழுகாதீங்க அத்தை, உங்களை இந்த நிலமையில பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, வேற என்ன பண்ணுறது, அதான் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி முடிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சுற்றி முற்றி பார்த்துட்டு, ஏன் எல்லாம் இன்னும் உட்காந்துருக்கீங்க, ஏன் மறுபடியும் அந்த மனுஷன் வருவார், ஏதாவது பேசலாம்னா தயவு செஞ்சு போய் எல்லாம் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்கமேனு. உடனே மீனா வந்து, அத்தை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அத்தை, ஏன் அத்தை இப்படி பேசாதீங்க அத்தை அப்படின்னா, ஏன் அடங்கப்பா நீ ரொம்ப நல்லவ தான், உன் புருஷன் பேசும்போது வேடிக்கை தானே பார்த்துட்டு இருந்த, உன் புருஷன் பேச வேண்டாம்னு சொல்லி அடக்கி வைக்க உன்னால் முடியல இல்லை, இப்போ வந்து நீ என்னைய பேசாமல் இருங்கன்னு சொல்றியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோமே, அம்மா தாயே நீ தயவு செஞ்சு பேசாமல் போயிரு அப்படின்னு சொல்லி மிஸ் கோமதி சொல்கிறாங்க. உடனேன்னு வந்து மீனா கையை பிடிச்சோமே அத்தை அப்படின்னு சொல்லி கையை உதறி விடவுமே மீனா போய் துண்டா விழுந்துடுறாங்க. உடனே ராஜி இருந்துக்கிட்டு, ஏங்கத்த இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கவும், வாமா அடுத்தது நீயா, நீயும் வந்து பேசு, நான் எல்லாம் பொறுத்துக்கிறேன், என் நெஞ்சில் ஏறி எல்லாம் மிதிங்க அப்படின்னு சொல்லி கோமதி கோவத்தில் பேசுகிறாங்க. தயவு செஞ்சு பேசாமல் இருங்கத்த, ஏன் தான் இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படிங்கவும், ஏம்மா நீ உன் புருஷன் பேசும்போது அடக்கி வைக்க. உடனே மீனா சொல்கிறாங்க, அப்பாவும் பையனும் பேசிகிட்டு இருக்கும்போது நான் எப்படித்தான் குறுக்க, எப்பா நீ ரொம்ப நல்லவ தான், நீ இது நாள் வரைக்கும் யார் பிரச்சனையுமே குறுக்க பேசுனதே கிடையாதா, தயவு செஞ்சு இங்கேருந்து போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கோமேனு அங்கே செந்தில் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. பழனி போய் என்ன என்ன மாப்பிள்ள எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அதெல்லாம் எதுவும் நடக்க ஒன்றும் இல்லை, பேசாமல் விட்டுரு, நீ அதெல்லாம் கேர்லெஸ்ஸாக விட்டுரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்புறம் ப பாண்டியன் வராரு. பாண்டியன் வரவுமே சரவணன் போய் கூட்டிகிட்டு வராரு. உடனே வந்து என்னங்க இப்படி பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு, அப்பா தண்ணி அடிச்சிருக்காருமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோமேனு, ஏங்க இப்படிலாம் பண்ணுறீங்க, உங்களை எப்படிலாம் எப்படி இருந்த மனுஷனை எப்படி ஆக்கிவிட்டாங்க, எந்த குடும்பத்துக்காக ஓடுனீங்களோ அதே குடும்பமே உங்களுக்கு இப்படி ஆப்பு வைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் கோமதி, நான் நல்லா அப்பா இல்லையா கோமதி, இவங்களை கஷ்டப்பட்டு வளர்த்ததுக்கு இவ எனக்கு இது வேணும், இதுக்கு மேலேயும் வேணும் கோமதி அப்படின்னு சொல்லிட்டு கோமதிகிட்ட சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்புறம் பழனி இருந்துக்கிட்டு ஏன் மச்சான் இப்படிலாம் பண்ணுறீங்க, ஏதோ பேசிட்டாங்க அதுக்கோசரம் இப்படி போய் தண்ணியெல்லாம் அடிக்கலாமா அப்படின்னு சொல்லுவோம். பேசாமல் இருங்க, யாரும் பேசக்கூடாது, இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுனதை நான் கேட்டேன்ல அமைதியாக, இப்போ நான் பேச போகிறேன், நீங்கள் எல்லாம் அமைதியாக கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கெல்லாம் மளிகை கடை வச்சு சொந்த வீடு வச்சுட்டு இருக்க பாண்டியனை மட்டும்தானே தெரியும், இதுக்கு முன்னாடி பாண்டியன் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு வ ஒரு நேரம் கஞ்சிக்கு கூட வழி இல்லாமல் கஷ்டப்பட்ட பாண்டியனை உங்களுக்கு தெரியாதுல்ல, பிள்ளைகளுக்கொசரம் நான் இவ்வளோ தூரம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு, உங்களவாவது நாங்கள் கேட்குறதுக்கு ஆள், சாப்பிடுன்னு சொல்கிறதுக்கு நாங்கள் இருக்கோம், படிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் இருக்கோம், எனக்கெல்லாம் காலேஜ் போன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் கிடையாது, ஏன் சாப்பிட்டியான்னு கேட்குறதுக்கு கூட எனக்கு ஆள் கிடையாது, உட்கார்றதுக்கு இடமே இல்லாமல் தான் நான்லாம் வளர்ந்தேன், அவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு நேரம் கஞ்சிக்கு கூட வழி இல்லாமல் நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, பழனி உங்கள் அக்காட்ட நான் அடிக்கடி அடிக்கடி சொல்லுவேன் பழனி, நான் பட்ட கஷ்டத்தை நான் என்னென்னலாம் ஆசை வாங்கணும்னு ஆசைப்பட்டனோ, என்னென்னலாம் செய்யணும்னு ஆசைப்பட்டனோ அதை பூரா என் பிள்ளைகளுக்கு நான் செஞ்சு அழகு பார்க்கணுன்னு தான் நான் உங்கள் அக்காட்ட அடிக்கடி அடிக்கடி சொல்லுவேன். ஆனால் என் பிள்ளைய என்னைய வந்து கடைசியில் இப்படி சொல்லிருச்சே, அப்படி நல்ல அப்பன் இல்லைன்னு சொல்லிருச்சே அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே கோமதி வந்து நீங்கள் நல்ல அப்பன் தான், நல்ல புருஷன் தான், நல்ல மனுஷன் தாங்க, யாரும் உங்களை சொன்னது கண்ட நாய்களாக ப நாக்கு மேலே பல்லு போட்டு பேசுகிறத நீங்களாம் காதில் வாங்கிக்காதீங்க, இந்த ஊர் உலகத்தில் யார் வேணுமா கேட்டு பாருங்கள், நீங்கள் நல்ல அப்பன் நல்ல மனுஷன் தான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி கோமதி சொல்கிறாங்க. இல்லை கோமதி, அதான் சொல்லிட்டாங்களே, நான் வளர்த்த கடாயே மாரில் முட்டுற மாதிரி என்னை இப்படி நான் வளர்த்த பிள்ளையேன்னு இப்படி என்னை சொல்லிருச்சே, நல்ல அப்பன் இல்லைன்னு, நான் நல்ல அப்பன் இல்லை தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. உடனே சரவணன் வந்து, அப்பா நீங்கள் அதெல்லாம் எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க, தம்பி ஏதோ கோவத்தில் பேசிட்ட, தம்பி கோவத்தில் பேசுகிறதெல்லாம் உண்மையாயிராதுப்பா, நீங்கள் நல்ல அப்பா தான், நீங்கள் எங்களுக்கு தெரியும் எங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும்ப்பா, நீங்கள் அதனால் நீங்கள் நல்ல அப்பா தான், நீங்கள் அதெல்லாம் எதுவுமே மனசில் போட்டுக்காதீங்க, நீங்கள் வாங்க எந்திரிச்சு போய் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் படுக்க வைக்கிறாங்க. இங்கே வந்து செந்தில் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு, நான் நல்ல ஐயோ என்னடா இப்படி பேசிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்.